என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, IUCAW, அதாவது Investigation Units on Crime Against Women, பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் மீதான புலன் விசாரணை தான் இந்த IUCAW. இது எங்க செயல்படுது அப்படின்னா, முதல் கட்டமாக சில சில மாநிலங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள எஸ்பி ஆபீஸில் இந்த IUCAW வந்து செயல்படுது. இது 24 ஹவர்ஸ் அவைலபிள் ஆனது. நம்ம தென்காசி மாவட்டத்தில் உள்ள எஸ்பி ஆபீஸில் செகண்ட் ஃப்ளோரில் இந்த IUCAW செயல்படுது. இதில் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஏஎஸ்பி, நாலு டிஎஸ்பி, நாலு இன்ஸ்பெக்டரு, நாலு சப் இன்ஸ்பெக்டரு, நாலு கான்ஸ்டபிள், ஏறத்தாழ ஒரு 15 பேர் கொண்ட குழுவா இந்த IUCAW செயல்படுது. இதுல பெண்களுக்கு முன்னுரிமை. ஒரு 15 பேர் அப்பாயின்ட் பண்றாங்கன்னா அதுல கட்டாயம் அஞ்சு பேர் பெண்களை தான் அப்பாயின்ட் பண்றாங்க. இதுக்கு நிதி பார்த்தீங்க அப்படின்னா 50-50. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு 50 தான், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு 50 தான் இதுக்கு பங்களிப்பு கொடுக்குறாங்க. என்னென்ன குற்றம் அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான என்ன குற்றமா இருந்தாலும் நீங்க அங்க போய் என்ன பண்ணலாம், உடனடியாக தகவல் சொல்லலாம். எக்ஸாம்பிள், கற்பழிப்பு, வன்கொடுமை, வரதட்சணை கொடுமை, கந்துவட்டி, கணவர் கொடுமை, இப்படி எந்த வகையான கொடுமையா இருந்தாலும் நீங்க உடனடியாக போய் இந்த IUCAWக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம பெண்கள் அப்படிங்கிறது டக்குன்னு எங்கே போவோம்? ஆல் உமன் போலீஸ் இருந்தால் உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் மகளிர் காவல் நிலையத்துக்கு. இப்போ அதோட அடுத்த கட்ட நகர்வாக பெண்கள் மேல அக்கறை கொண்டு இந்த IUCAWவை கொண்டு வந்திருக்காங்க. இதோட ஹெல்ப்லைன் பார்த்தீங்க அப்படின்னா 112, 112. அனதர் நம்பர் பார்த்தீங்கன்னா 181, 181. அது போக ஹெல்ப்லைனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் நேரடியாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லைன்னா தொலைபேசி வாயிலாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இந்த IUCAW வந்து ஏகப்பட்ட பெண்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்துச்சி, இந்த வீடியோ பயனுள்ளது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.